வணக்கம். சவுக்கு சங்கரோட ஆதரவாளர்கள் எல்லாருமே சவுக்கு சங்கருக்கு இவ்வளோ பெரிய எதிர்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. அவர் என்ன பேசினார், திமுகவுக்கு எதிராக பேசினார், திமுக அரசில் வந்து கஞ்சா விற்பனை அதிகமாக இருக்குது அப்படி இப்படியெல்லாம் பேசினார். அதே போல் முதலமைச்சரோட குடும்பம் வந்து கொள்ளையடிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த கருத்துக்காக தான் அவரை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு திரும்ப திரும்பவும் சில பத்திரிகையாளர்கள் சில ஊடகங்களை இந்த மாதிரி செய்திகளை வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. உண்மையான காரணம் வந்து அவர் காவல்துறை பெண்களை பற்றி அவர் வந்து உயரதிகாரிகளோட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் அவங்க பதவி வாங்குறாங்க அப்படின்னு பேசின அந்த விஷயம் பெண் காவலர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சத்தையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா எஸ்ஐக்கள் நிறைய பெண் மகளிர் எஸ்ஐக்கள் வந்து இன்னமும் திருமணத்திற்கு திருமணம் ஆகாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வரன் கிடைக்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேகம். ஒருவேளை பார்த்திங்கன்னா திருமணம் ஆகியிருந்தால் அவங்க குடும்பத்தில் ஒரு சந்தேகத்தை இந்த மாதிரி பேச்சு எழுப்பிவிடும், குடும்பத்தில் இருக்க நிம்மதி போயிடும். நாங்கள் ஏற்கனவே ரோட்லையும் பகலில் வெயிலில் மழையில் காற்றுல எல்லா நேரமும் இரவு பகல் பாராமல் எப்போ வேணாலும் நாங்கள் பணி செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். எங்களுக்கு அதே வந்து ஒரு மன அழுத்தம் மன உளைச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் இது போன்ற பேச்சுகள் மேலும் மன உளைச்சல் ஏற்படுத்தும், குடும்பத்திலையும் நிம்மதி இல்லாமல் போகும் அப்படிங்கிற மாதிரி அவ எல்லாருமே அவங்க எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பித்தாங்க. சரி, புகாரும் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து புகார். இப்போ அவர் மேலே புகார் அடுக்கிக்கிட்டே போயிட்டே இருக்கிறாங்க. இப்போ வந்து அவர் கோயம்புத்தூர் சிறையில் கொண்டு போய் அடைக்கும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு இருந்தது. பெண்களில் வந்து ஒரு கும்பலாக வந்து செருப்பெல்லாம் தூக்கி வீசினாங்க. என்னடா இது இப்படியெல்லாம் நடக்குது, சவுக்கு சங்கருக்கு எதிராக என்ன பெண்களுக்கு விரோத இதாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பின்னணியில் யார் இருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக டீம் இருக்கும். யாராவது ஒரு இருபது முப்பது பெண்களை அனுப்பிச்சி விட்டு இது மாதிரி செருப்பை தூக்கி வீசுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழி நடத்தியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இது பார்த்தீங்கன்னா கஞ்சா வச்சிருந்த வழக்கில் வந்து மதுரை போதைப்பொருள் நீதிமன்றத்தில் கொண்டு போய் சவுக்கு சங்கரை நேற்று இது பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவருடைய வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் போய் ஒரு விஷயத்தை பார்த்துருந்தார். சவுக்கு சங்கரை நேரில் பார்த்துட்டு வந்தார். சவுக்கு சங்கரை வந்து இருட்டு ரூமில் வச்சு குமுறு குமுறு குமுறி எடுத்துட்டாங்க. அவர்னால நடக்கிறதுக்கே சிரமப்படுறாரு, கையெல்லாம் வந்து உடஞ்சி போச்சு, வலது கையெல்லாம் வந்து உடஞ்சிருச்சு, அவருக்கு வந்து மருத்துவ சிகிச்சை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லியிருந்தார். ஆனால் நடக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா தான் நடந்து வந்தார். கை மட்டும் ஒரு மாவு கட்டு போட்ட மாதிரி ஒரு கட்டை போட்டிருந்தார். மதுரை நீதிமன்றத்துக்கு வரும்போது வழக்கறிஞரை பார்த்தீங்களா, நான் சொன்னது உண்மையாச்சா, சவுக்கு சங்கரை வந்து வலது கையிலே அடிச்சிருக்கிறாங்க, அவர்னால கையெழுத்து கூட போட முடியல, கை நாட்டு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. சரி, இதை தாண்டி மதுரை நீதிமன்றத்துக்கு அவரை கூட்டிகிட்டு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு பெண்கள் பார்த்தீங்கன்னா விளக்கமரெல்லாம் வச்சுக்கிட்டு பயங்கரமான ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அவங்க விளக்கமரெல்லாம் தூக்கி அடிக்கிறாங்க, விளக்கமரெல்லாம் அடிப்பேன் இப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே வயசானவங்க, பயங்கர வயசானவங்க. இவங்கெல்லாம் வந்து கையில் செல்போன் வச்சுக்கிட்டு அது சவுக்கு சங்கர் வீடியோலாம் பார்ப்பாங்களான்னா கண்டிப்பாக பார்க்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவங்க ஆண்ட்ராய்டு ஃபோனோ எந்த ஃபோனோ வச்சுருக்க வாய்ப்பே இல்லை. வச்சுருந்தா பட்டன் ஃபோன் தான் வச்சுருக்கணும். இவங்களுக்கு சவுக்கு சங்கர்னா என்னன்னு தெரியுமா?
அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரியல. யாரோ ஒருத்தன் பொம்பளையை பற்றி கேவலமாக பேசிட்டாயா அப்படிங்கிற யாரோ ஒரு தூண்டுதல் பேரில் வந்து பெண்கள் பாதுகாப்பு அமைப்பு அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து அப்படியே வந்து ஒரு போராட்டத்தை ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர்கிட்ட கொண்டாந்து நிப்பாட்டி வேலை கையில் எல்லாம் விளக்கமாரோடு வந்துட்டாங்க. சரி, இது வந்து என்னடா இது சவுக்கு சங்கருக்கு வந்த கொடுமையா, சவுக்கு சங்கருக்கு வந்த நேரமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு எல்லாருமே போன பிறகு அந்த ஆர்ப்பாட்டம்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு ஒரு தனியார் சேனலில் அங்கே போகிறவங்கள்ட்ட எல்லாம் பேட்டி எடுக்கிறாங்க. என்னங்க சவுக்கு சங்கர் யாருங்க, நீங்கள் என்ன ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தீங்க? ஆர்ப்பாட்டம் சவுக்கு சங்கர்னு ஒருத்தர் அவருக்கு எதிராக தாங்க, என்ன பேசினார் அது தெரியல. அது வந்து இந்த இள இளவட்டம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்குள்ள அந்த இது சவுக்கு சங்கருங்கிற பேர் தெரியுது. ஆனால் இந்த வயசான பாட்டிங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட கேட்கும்போது கூப்பிட்டாங்க வந்தாங்க, வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம், கூப்பிட்டாங்க வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் என்ன ஆர்ப்பாட்டம், என்னத்துக்கு அவ விளக்கமாரோட வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டால் எங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க, எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, எடுத்துகிட்டு வந்தோம், பேசினோம், கத்துனோம், அவங்க சொல்கிறத கத்துனோம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு. யார் சவுக்கு சங்கருங்கிற பேரே அவங்களுக்கு தெரியல. சரி, அதை தாண்டி வந்து நீங்கள் எதுக்கு அவர் என்ன பேசினார், என்ன செஞ்சார், அவர் பார்த்துருக்கீங்களான்னா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க, கூட்டிகிட்டு வந்தாங்க, காசு கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டால் தெரியலங்க, அதுவும் கூட கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியலங்க, கூப்பிட்டாங்கங்க வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிட்டாங்க. அப்புறமா அந்த பேனர்லாம் வச்சுட்டு இது பண்ணுறவங்கள்ட்ட எல்லாம் கேட்டால் அவங்களுக்கே சவுக்கு சங்கர் யாருன்னே தெரியல. ஆனால் சவுக்கு சங்கர் யாருன்னே தெரியல, பெண்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம், பெண்களுக்கு எதிராக பேசிட்டாரு, அவரை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் சொல்லிட்டு சவுக்கு சங்கருங்கிற பேரை சொல்லிட்டாங்க. வயசானவங்களுக்கு அந்த பேர் தெரியல, மற்றபடி எல்லாத்துக்கும் தெரியுது. அந்த இதில் வந்த சிலருக்கு மட்டும்தான் தெரியுது சவுக்கு சங்கருக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது. கூட்டிகிட்டு வந்தவங்களாவது சொல்லி கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்கணும். அவங்களும் வந்து பாவம் சும்மா வீட்டில் உட்காந்துருக்கல, வாங்க ஒரு இரநூறு முந்நூறுரூவா தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் கத்த விட்டுட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சவுக்கு சங்கருக்கு எதிர்ப்பு இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு வந்து ஒரு ட்ராமா போடணுமா, அது வந்து அவசியமே இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நிறைய ஊடகவியலாளர்கள் எல்லாருமே பயப்படுற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சவுக்கு சங்கர் வந்து இப்படி வந்து ஜனநாயக ரீதியாக ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு, அப்படி கருத்து சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரி அவர் மேலே கொடுக்குற இந்த முரட்டுத்தனமான ஒரு தாக்குதல் இது வந்து கண்டிக்கப்பட வேண்டியது. நிறைய பத்திரிகையாளர்கள் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, திமுக எதிர்த்து இனிமேல் என்னத்தை பேச போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது வந்து தப்பு தான். காரணம் வந்து பார்த்திங்கன்னா, அவர் திமுக வந்து பொம்மை முதலமைச்சர், திமுக அவருக்கு வந்து அரசியல் நிர்வாகம் என்ன தெரியும், அவருக்கு ஒன்றுமே தெரியாது, மண் அப்படின்லாம் பேசும்போது திமுக சார்பாக எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்கலை. அதுதான் உண்மையான காரணமே. அவங்க நடவடிக்கை எடுக்கணும்னா சவுக்கு சங்கர் மேலே எப்போயோ எடுத்திருப்பாங்க. அவங்க முதல் நீதிபதி வீட்டில் வேலை செய்கிற பெண்களை பற்றி பேசும்போது நீதிபதி தான் வந்து அவருங்க அவங்க நடவடிக்கை எடுத்தாங்களே தவிர இங்கே வந்து ஒன்றும் பண்ணலை. காவல்துறையை பற்றி இப்போ பெண்களை பற்றி பேசும்போது காவல்துறை தான் வந்து புகாரே கொடுக்குறாங்க. இப்படி வந்து தொடர்ந்து வந்து அவர் மேலே புகார் தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதில் வந்து கருத்து சுதந்திரம் எங்கே இருக்குது? தனிப்பட்ட ஒரு தாக்குதல் பண்ணும்போது கூட அவர் மேலே நடவடிக்கை திமுக அரசு எடுக்கவே இல்லை. இல்லை கஞ்சா விற்பனை அதிகமாயிருச்சு, கஞ்சா விற்பனையை பற்றி அவர் பேசினார். அதே போல் முப்பத்தி மூணாயிரம் கோடியை இவங்க ஒரே வருஷத்தில் சம்பாரிச்சிட்டாங்க, அவங்க அமைச்சர் ஒருத்தர் சொன்ன அந்த விஷயத்தை பற்றி அவர் பேசினார். அதுக்காக வந்து அவர் மேலே பழி வாங்குற செயலில் வந்து சவுக்கு சங்கர் மேலே இந்த மாதிரி கருத்தை திணிச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி இது வந்து வழக்கு தொடுக்குறாங்க, ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க, சவுக்கு சங்கர் ஒரு நல்ல மனுஷன்ப்பா, அந்த மனுஷன் மேலே இவ்வளோலாம் பண்ணலாமா அப்படின்னு. சவுக்கு சங்கர் பற்றி அவர் சொன்ன கருத்துக்களில் வந்து முரண்பாடுகள் இருந்தாலும் நிறைய பேர் வந்து கருத்து சுதந்திரத்தோடு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, பேசுகிறாங்க, நிறைய பேர்லாம் பேசுகிறாங்க. அதுக்காக வந்து எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க, உள்ளே தூக்கி போட்டுறாங்க. கஞ்சா வழக்கில் நேற்று கூட இந்த ஆவடியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கையில் குச்சியை வச்சுக்கிட்டு அப்படியே நடுவில் கட்டையை வச்சுக்கிட்டு ஒரு காரை வழி விடாமல் அப்படியே மறைச்சிக்கிட்டு இப்படி அப்படின்னு அவன் கஞ்சா போதையில் இருக்கானா, என்ன போதையில் இருக்கானா, மனநலம் பாதிக்கப்பட்டவனா அப்படிங்கிறதே தெரியல. நேற்று நே பயங்கரமான ஒரு ராவடி பண்ணிட்டான் அந்த ஆள். அவன் முரட்டுத்தனமாக இருக்கான், கையில் கட்டையை வச்சிருக்கிறான். அந்த காரை கொஞ்சம் கூட கேப் இல்லை. அந்த சைடு வண்டியில் போன டூ வீலரில் போன புருஷன் பொண்டாட்டி புள்ள, இவர் அப்படியே அந்த இதை வேடிக்கை பார்த்துட்டு வண்டியை ஓரங்கட்டி நிப்பாட்டிட்டு வேடிக்கை பார்த்துட்டு போனால் கூட பரவாயில்ல, வண்டியை ஓட்டிக்கிட்டே அப்படியே திரும்பி பார்த்துட்டே போய் டமான்னு மோதி புருஷன் பொண்டாட்டி எல்லாம் கீழே விழுந்து, அந்த சின்ன புள்ள கீழே விழுந்ததில் மயக்கம் போட்டு விழுந்து உடனே பக்கத்தில் இருக்கிற காரில் உடனே ஏற்றி கூ கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பொதுமக்கள் வந்தெல்லாம் இவ்வளோ ராவடியெல்லாம் பண்ணுறாங்களே, இடம் அடித்து கிட்டிச்சு துவச்சி கொண்டு போய் ஓரமாக போட்டோன்னா அதுக்கப்புறம் டிராஃபிக் போலீஸு, எல்லண்டோ போலீஸு எல்லாமே வந்து அவனுக்கு தண்ணியெல்லாம் தெளித்து அவனை மயக்கம் இதெல்லாம் தெளிய வச்சு அவன் யார், கஞ்சா அடிச்சிருக்கானா, அவன் மனநலம் பாதிக்கப்பட்டானா அப்படின்னு சொல்லி விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய நடக்குது. இன்றைக்கி எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்குது. எல்லார் கையிலையும் செல்ஃபோன் இருக்கனால எங்கே எது நடந்தாலும் உடனே அது வீடியோ ஆகி சமூக வலைதளங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. இது வந்து மக்களை பார்க்கும்போது மக்களுக்கு ஒரு மன பதட்டமான ஒரு சூழ்நிலை உருவாகுது. நம்ம வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சோ, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கே, நம்ம இந்த உலகத்தில் இந்த தமிழ்நாட்டில் எப்படி வாழ்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்குது. பெண்களுக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி ஒரு பாதுகாப்பு இல்லையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை மனசில் வந்து பதிய வைக்கிது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு பதட்டமாக தான் இருக்கும். இப்போ சென்னையில் வந்து ஒரு பூங்காவில் விளையாடிக்கிட்டு இருந்த ஒரு பிள்ளைய, அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு பிள்ளைய வந்து ராட்வீலர் நாய் வந்து கடித்து கொதறி மண்டோட பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த சம்பவம் நடந்த பிறகு அந்த ஓனரை கூப்பிட்டு போலீஸ் வந்து பேசினாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, மருத்துவ செலவு ஃபுல்லாக நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அவர் ரொம்ப கூலாக வந்து அவர் வந்து போலீஸ் வந்து காவல்துறை அவங்களுடைய ஜாமீன்லேயே விட்டுருக்குறாங்க. கூலாக அவர் மதுரைக்கு கிளம்பி போயிட்டார், நாய்களையும் கூட்டிகிட்டு போயிட்டார். சென்னை மாநகராட்சி என்ன செஞ்சிருக்கு, அந்த நாய்களை பிடிச்சி ஒரு தனியார் அமைப்பிட்ட ஒப்படைங்கப்பா, இந்த மாதிரி நாய்களை வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தேடி போனால் அங்கே அவரையும் காணா, நாய்ங்களையும் காணா, வீடு பூட்டியிருக்கு. எங்கன்னு விசாரித்து ஃபோன் போட்டு விசாரித்தா அவர் நான் மதுரைக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறார். இந்த மாதிரி தான் இருக்குது. சட்டம் வந்து சிலருக்கு வந்து சாதகமாக போகுது, சிலருக்கு வந்து எதிர்ப்பாக இருக்குது. ஆனால் பேசுகிறவங்களுக்கு வந்து இது மாதிரி சம்மந்தமாக பேசும்போது சில விஷயங்கள் வந்து பார்க்க பயமாக தான் இருக்குது. குழந்தை இந்த சம்பவத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயந்தான் புரியும். குழந்தைகள் ஒரு நாய் எங்கேயாவது தெருநாய்கள் சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த நாய்களை பார்க்கும்போது குழந்தைகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தெருநாய்கள் அதிகமாயிருச்சு அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்துடுது. அதுக்காக நம்ம வந்து என்ன செய்கிறோம், மாநகராட்சியை தொந்தரவு பண்ணுறோம். தெருநாய்கள் அதிகமாயிருச்சு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விடுங்க நாய்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எதிரான ஒரு பேச ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வந்து அவங்க அன்னைக்கு அந்த சம்பவம் நடந்து ஒரு வாரத்துக்குள்ளே அதை நம்ம மறந்து கடந்தும் போயிடுறதுனால அவங்க அதை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. அந்த மாதிரி தான் சூழ்நிலைகளும் அப்படி தான் இருக்குது. இப்போ சவுக்கு சங்கர் கஞ்சா வச்சுருந்தாரு அப்படின்னு சொல்லி அவர் மேலே கஞ்சா வழக்கு போடுறாரு. கஞ்சா அடிப்பார் அப்படின்னு சொல்லி அவர் கூட இருந்து விலகுன நபர்கள் எல்லாமே சொல்கிறாங்க, கஞ்சா அடிப்பாருங்க, அவர் கஞ்சா தேவைப்படுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட என்ன சொல்கிறாங்க, சிறையில் அவர் வந்து அவர் கையை அவரே உடச்சிருப்பாருங்க, சிறையில் வந்து மோதிருப்பார், அவருக்கு பீடிக்கே வந்து உண்ணாவிரதம் பண்ணவர், இப்போ கஞ்சா அடித்து அவர் பழக்கப்பட்டவர், கஞ்சா இல்லைன்னா அவரே வந்து செவுத்துல குத்திக்குவார், மண்டையை முட்டிக்குவார், அந்த மாதிரியெல்லாம் செய்வார் அப்படிங்கிற மாதிரி அவர் தரப்பில் சொல்கிறாங்க. வழக்கறிஞர் என்ன சொல்கிறாரு, அவருடைய வழக்கறிஞர்னா அவர் அதிமுக வழக்கறிஞர் தான். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் வந்து இதை தான் சொல்கிறாரு, அவர் வந்து சவுக்கு சங்கரை போலீஸ் தான் அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ் வந்து எல்லா நீதிமன்றங்களும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்து பொறுமையாக வச்சு கூட அடிக்கலாம், உடனே உள்ளே உட்கார வச்சு படுக்க போட்டு அடிக்கலாம் மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ் தரப்புலையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், இந்த மாதிரி பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருக்குது. சவுக்கு சங்கருக்கு எதிரான கிரைம் ரேட் வந்து ஏறிக்கிட்டே இருக்குது. காரணம் வந்து அவருக்கு வந்து ஆதரிக்கிற மனநிலையில் ஏன் இல்லை, ஊடகவியலாளர்கள் ஏன் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஊடகவியலாளர்களையும் அவர் வந்து திட்டியிருக்கிறாரு, ஆபாசமாக பேசியிருக்கிறாரு. இப்போ யாராவது போலீஸ் வந்து காவல்துறை பாய் கைது பண்ணுனா, எந்த இப்போ உதாரணத்துக்கு மாரிதாஸ், சாட்டை துரைமுருகன் இந்த போன்ற நபர்களை எல்லாம் கைது பண்ணும்போது சவுக்கு சங்கர் எங்கேயுமே யாரையுமே ஆதரித்து பேசுனதே கிடையாது. கைது எப்படி வேணாலும் இருக்கலாம். முத வந்து நம்ம கூட பயணிக்கிற ஒரு நபரை வந்து கைது பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கணும். ஆனால் எடுக்க மாட்டார். அவர் வந்து கைது பண்ணது சரிதாங்க, இன்னும் ஒரு நாலஞ்சு கேஸை போடுங்க, இன்னொரு நாலஞ்சு கேஸை போட்டு உள்ளே போட்டு பிதுக்குங்க அப்படின்லாம் பேசுவார். பேசிட்டு சிரிப்பார். அது வந்து அந்த உள்ளே போனவங்களுக்கு அந்த வழி தெரியும். வெளியே வந்து அந்த வீடியோ பார்க்கும்போது இப்படியெல்லாம் பேசியிருக்கியா, உனக்கு ஒரு வாய்ப்பு வரும்ல, அப்போ நாங்கள் காத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி காத்திருப்பாங்க. அந்த வாய்ப்பு வரும்போது அவங்களும் அதை பயன்படுத்துகிறாங்க. இதே தப்பை தான் சவுக்கு சங்கர் செஞ்சார் அப்படிங்கிறனால தான் இப்போ வந்து யாருமே பெருசாக சப்போர்ட் பண்ணவே இல்லை. திமுக அரசை பார்த்து பயப்படுறாங்க ஊடகவியலாளர், பத்திரிகையாளர்கள், எப்படி துணிஞ்சு வந்து கருத்துக்களை சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சிலர் பேசினாலும் அது வந்து தப்பு தான். திமுக அரசு அவ்வளோ ஒன்றும் கொடுமைப்படுத்துகிற மாதிரி தெரியல, ஊடகவியலாளர்களை பத்திரிகையாளர்களை ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு கொண்டு வர மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் கருத்து இருக்குது. ஆனாலும் அவங்கள பற்றி விமர்சனம் பண்ணால் அவங்களால ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. பொம்மை முதலமைச்சர்னு சொல்கிறத விடவா ஏன் இவ்வளோ விஷயங்களை வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லி தான் வந்து சவுக்கு சங்கர் பேசுகிறாங்கிறது திமுகவுக்கு தெரியாமல் இருக்குமா? ஏன் எடப்பாடி பழனிசாமி பேச பயந்துக்கிட்டு சவுக்கு சங்கர் காசை கொடுத்து பேச விட்றாரு? எடப்பாடி பழனிசாமி தைரியமான ஆளாக இருந்தால் அவர் பேச வேண்டியதுன்னா அவரை வந்து திமுக எதிர்கொள்ளும். சவுக்கு சங்கரை வச்சு பேச வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இப்போ சவுக்கு சங்கர் மேலே இந்த நடவடிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக அந்த பெண்களை எல்லாம் கூட்டிகிட்டு போய் சவுக்கு சங்கர் யாருன்னே தெரியாதவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் பாவமாக இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது வேணாம்ப்பா, இந்த பில்டப்லாம் கொடுக்காதீங்க சவுக்கு சங்கருக்கு, எதிர்ப்பு தமிழ்நாட்டில் சவுக்கு சங்கருக்கு மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, உங்கள் கமெண்டுகளையும் கண்டிப்பாக போடுங்க. நன்றி, வணக்கம்.